வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிறிசாயினி ஒரு திருராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாட்டை பற்றி சிந்தித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தொடர்ந்தும் ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த கட்சியை முன்னோக்கி நகர்த்துவதற்கு நாங்கள் அரசாங்கத்தின் அங்கமாக செயற்படும் போதெல்லாம் எவ்வித பயமுமின்றி ஜனாதிபதி அவர்களே உங்களுக்கு உதவி செய்தோம். அதே போன்று எங்களுக்கு அச்சமும் இல்லை, கடனும் இல்லை என்பதை நாங்கள் பெருமிதத்துடன் கூறுகின்றோம். எங்கள் கட்சியில் உள்ள அனைவரும் அந்த நேரத்தில் இந்த நாட்டை காப்பாற்றும் திறன் உங்களிடம் உள்ளது என்று முடிவு செய்தோம். நாங்கள் இன்று வரை அந்த ஆதரவை வழங்குகின்றோம், எதிர்காலத்திலும் வழங்குவோம். இந்த நாட்டுக்காகவும் இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்காகவும் உங்களுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்குவோம். தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ரா சம்பந்தனின் இறுதிக்கிரியை இன்று இடம்பெறவுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த சிரேஷ்ட தலைவர் ரா சம்பந்தனின் இறுதிக்கிரியை இன்று அன்னாரின் சொந்த ஊரான திருகோணமலையில் இடம்பெறவுள்ளது. ரா சம்பந்தன் கடந்த 30ஆம் தேதி இரவு தமது 91வது வயதில் காலமானார். இதனையடுத்து கொழும்பில் உள்ள தனியார் மலர்சாலை ஒன்றில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த அவரது பூத உடல் புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. பின்னர் அன்னாரின் பூத உடல் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டுவரப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டதை அடுத்து திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்பட்டு அவரது இல்லத்தில் இறுதி அஞ்சலிக்கு வைக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று மாலை 3 மணியளவில் இந்து பொது மயானத்தில் தகனம் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான நிலைமை எதிர்வரும் நாட்களிலும் தொடரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பணிகளை உடன் வழமைக்கு திரும்ப வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னேற்றத்தை வலியுறுத்தியும் வைத்திய பணிகள் உடன் வழமைக்கு திரும்ப வலியுறுத்தியும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கடையடைப்புக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக காலை 8 மணியளவில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. போராட்டம் தொடர்பான துண்டு பிரசுரம் தென்மராட்சி பகுதியில் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னேற்றத்திற்காக செயற்பட முடியும் புதிய வைத்திய அத்தியட்சகருக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் சதிகளை ஒடித்தெறியவும் வைத்தியசாலையின் பணிகள் உடன் வழமைக்கு திரும்ப வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு கடையடைப்புக்கும் சாவகச்சேரி பொது அமைப்புகள் மற்றும் மக்களால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவை மாற்றக் கோரி அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்ற நிலையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ரா. சம்பந்தனின் மறைவு ஆழமான உணர்வுகளை தோற்றுவித்துள்ளதாக தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் தானா ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் முதுபெரும் தலைவர் ராஜவரோதயம் சம்பந்தனின் மறைவு பல்வேறு தரப்பினர் மத்தியிலும் ஆழமான உணர்வுகளை தோற்றுவித்துள்ளதாக தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் நா. ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். நேற்று அவர் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். போருக்கு பின்னரான கடந்த 15 ஆண்டுகளில் ஓர் இணக்கமான அரசியல் தீர்வுக்காக தொடர்ந்தும் பாடுபட்டார். ஆயினும் அவரின் முயற்சிகள் சிங்கள அரசியல் சக்திகளின் அதிகார போட்டிகள் அடிபட்டு போயின என்பது வரலாற்று சோகமாகும். சம்பந்தனை போன்ற ஒரு தமிழ் தலைவரின் காலத்தில் இனப்பிரச்சினைக்கு உரிய தீர்வை காண தவறின் பாரிய வரலாற்று தவறை எதிர்காலத்தில் சிங்கள அரசியல் தரப்புகள் நிச்சயம் உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கும். சம்பந்தன் பற்றிய உரியதோர் அரசியல் மதிப்பீடாகவே அதுவே இருக்கும் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் நா. ஸ்ரீகாந்தா குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் தாயொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை பகுதியில் 2 பிள்ளைகளின் தாயொருவர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். கொழும்புத்துறை ஏபி வீதி 3ஆம் ஒழுங்கையில் உள்ள வீட்டில் 29 வயதான திவிகரன் நிஷானி என்பவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். அதனையடுத்து சந்தேகத்தின் அடிப்படையில் கணவர் யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் சட்டவிரோத மீன்பிடி தொழிலை கட்டுப்படுத்தல் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் நேற்று இடம்பெற்றது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் சட்டவிரோத மீன்பிடி தொழிலை கட்டுப்படுத்தல் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட கடற்பரப்பில் சட்டவிரோதமான முறையில் பல படகுகள் ஒளிப்பாய்ச்சி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவதனால் பல ஆயிரம் கிலோ கணக்கில் மீன்களை பிடிக்கின்றனர் என ஏனைய மீனவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் சாதாரண மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மீன்வளம் அழிக்கப்படுவதாகவும் மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் கடற்றொழில் திணைக்களத்தின் மாவட்ட பணிப்பாளர் ஆகியோரால் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிடம் தெரிவிக்கப்பட்டமைக்கு அமைவாக கடந்த ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி இடம்பெற்ற கலந்துரையாடலில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்களில் முன்னேற்றம் தொடர்பாக நேற்று கலந்துரையாடப்பட்டது. கடற்றொழில் திணைக்களத்தினர், கடற்படையினர், இராணுவத்தினர் மற்றும் போலீசார் இணைந்து சட்டவிரோத மீன்பிடி தொழிலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அமைச்சுக்கு வலியுறுத்தினார். இந்த கலந்துரையாடலில் முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆனா உமா மகேஸ்வரன், மாவட்ட கடற்றொழில் நேரியல் வள திணைக்கள பணிப்பாளர், முல்லைத்தீவு மாவட்ட கடற்படை தளபதி, மாவட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி, மாவட்ட ராணுவ அதிகாரி, கடற்படை அதிகாரிகள், மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள், மீனவர்கள் பங்கேற்றனர்.
இந்த மாவட்டத்தில் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபடுகின்றவர்களை கட்டுப்படுத்தல், அந்த வகையில் கடற்படையினுடைய ஒத்துழைப்பு, போலீசாருடைய ஒத்துழைப்பை பெற்று அவருடைய பங்களிப்பை பெற்று என்ன மாதிரி கடற்தொழில் திணைக்களம் அதை விரைவாக கட்டுப்படுத்த முடியுமோ அது சம்பந்தமான கலந்துரையாடல். ஆனால் பொதுவாக இப்போ ஒரு சமீபகால நடவடிக்கைகள் கூடாக கடற்தொழில் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கின்றது, இந்த தொழில் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று. அடுத்தது ரெண்டாவது, இந்த நந்திக்கடல் சாலை நாயாறு அதை ஆழப்படுத்தி இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேலும் பலப்படுத்துவதான நடவடிக்கைகள் நீண்ட காலமான ஒரு கலந்துரையாடலாக இருந்தாலும் வெகு விரைவில் அது நடவடிக்கைக்கு வரும் என்று நம்புகிறேன். இது முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, கடல் தொழில் நடக்கின்ற சகல மாவட்டங்களிலேயும் இந்த சட்டவிரோத தொழில்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனபடியினால் எங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டங்களுக்கு ஊடாக நாங்கள் அதை நிச்சயம் கட்டுப்படுத்துவோம்.
கிளிநொச்சியில் பேருந்தில் பயணித்த இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிளிநொச்சி இரணைமடு சந்தை பகுதியில் பேருந்தில் பயணித்த இருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனால் படுகாயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று மாலை யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த பேருந்தில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியிலிருந்து நேற்று பச்சை நிற துணி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் மூன்றாம் கட்டத்தின் மூன்றாம் நாளான நேற்று பச்சை நிற துணி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. நேற்று காலை 8:30 மணியளவில் ஆரம்பமான அகழ்வு பணிகள் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்ற நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன், தொல்பொருள் சிரேஷ்ட பேராசிரியர் ராஜ் சோமதேவ, வைத்தியர் ஜுபன், கிராம சேவையாளர், தடயவியல் போலீசார், விசேட அதிரடிப்படையினர் பங்கேற்றனர். கொக்குளாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் காப்பற்றிடப்பட்ட பகுதியின் கீழ் மனித எச்சங்கள் இருப்பதாக விசேட ஸ்கான் பரிசோதனையில் தெரிய வந்திருந்தது. அதற்கமைய காப்பற்றிடப்பட்ட பகுதி அகழ்ந்தெடுக்கப்பட்டதுடன் குறித்த பகுதிக்கு மேலாக புதிதாக தகர கூடாரம் ஒன்றும் அமைக்கப்பட்டு மேலதிக மண் வெளியேற்றப்பட்டிருந்தது. நேற்றைய அகழ்வு நடவடிக்கையின் போது பச்சை நிற துணி ஒன்று மீட்கப்பட்டதுடன் இன்று விடுமுறை வழங்கப்பட்டு நாளை திங்கட்கிழமை நான்காம் நாள் அகழ்வு பணி மேற்கொள்ளப்படவுள்ளது.